எல்லோருக்கும் ஸ்தோத்திர காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சோதனைகளை பல விதங்களில் நீங்கள் சந்தித்து கொண்டே இருக்கலாம். சில நேரங்களில் நன்மை செய்து சோதனைகளை சந்தித்து கொண்டே இருக்கலாம். நான் நன்மை தான் அவங்களுக்கு செஞ்சேன், ஆனால் அது தீமையே மாறிட்டேன், அது சோதனையே எனக்கு மாறிட்டேன். ஹல்லேலூயா. காரணம் இல்லாமல் வருகிற சோதனைகளில் வழியில் நடந்து கொண்டு நீங்கள் இருக்கலாம். சோர்ந்து போகாதங்க. காரணமே இல்லை இல்லாத பிரச்சனை, காரணம் இல்லாத இந்த சோதனை என் வீட்டுக்கு வந்துட்டேன், காரணம் இல்லாதபடி என் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் சமாதானமே இல்லாமல் போயிட்டேன். திடீர் திடீர்னு சோதனை, திடீர் திடீர்னு கோழையத்தை பயமுறுத்துகிறானே. அல்ல இல்லையா? நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இயேசு உங்கள் சோதனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பார். உங்கள் துன்பம் இன்பமாய் மாறும். உள்ள வேலை ஸ்தலங்களில் சோதனையாக இருக்கலாம். வீட்டில் பாருங்க சொல்லலாம், கணவன் ஒரு சோதனையாக இருக்கார், மனைவி ஒரு சோதனையாக இருக்கிறான், பிள்ளைகள் சோதனையாக இருக்குது, வருமானத்துக்கு வழி இல்லை, ஸ்கூலுக்கு போனால் அங்கே சோதனை, காலேஜ் போனால் அங்கே சோதனை, எங்கே போனாலும் எனக்கு சோதனையாக தானே இருக்குது. நான் நன்மை தான் செஞ்சேன், ஆனால் எனக்கு சோதனையாக வரும்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இன்பமாய் மாற்றப் போகிறார். உங்கள் கண்ணீர் களிப்பாக மாற்றுவார். சோதனை வர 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 எனக்கு தாங்க முடியலையேன்னு சொல்லி நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். உங்கள் கண்ணீர் அவர் களிப்பாக மாற்றப் போகிறார். இந்த சோதனையின் நாட்களை நீங்கள் தாண்டுவீங்க. அல்ல உம்மாலே சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே மதிலே தாண்டுன்னு சொல்லி வசனம் சொல்லுது. கர்த்தர் தாண்டுவதற்கு உங்களுக்கு கிருபை தருவார். உங்கள் வாழ்க்கையில் எது சோதனையாக இருக்கிறதோ அந்த காரியத்தில் இயேசு உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஏன்னு சொன்னால் அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் படுகிற சோதனைகளை அடுத்தவங்ககிட்ட சொன்னால் அவங்க சிரிப்பாங்க. இது வேணும், இது மேலே, இதுக்கு மேலேயும் வேணும்னு சொல்லி சிரிப்பாங்க பாருங்கள். ஆனால் சோதிக்கப்பட்ட இயேசு உங்களுக்காக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சோதனை அவர் தாங்கி சகிச்சு பாருங்க. அல்லேலூயா. கல்வாரி சிலுவைக்கு அல்ல நமக்காக, நம்முடைய பாவத்துக்காக, அக்கிரமத்துக்காக அல்லேலூயா அவர் கல்வாரி சிலுவைக்கு சென்றார். அவர் நம்மளே மாதிரி பாருங்க சோதிக்கப்பட்டார். ஆமென். அல்ல அதனால பாருங்க சோதிக்கப்படுற உங்களுக்கும் எனக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உண்மையாகவே பாருங்க, ஒரு பாடுகளை அனுபவித்த ஒரு தேவ பிள்ளைகிட்ட, ஒரு ஊழியக்காரங்கிட்ட சொல்லும் பொழுது அவங்க ஈஸியாக புரிந்து கொள்ளுவாங்க நம்ம கடந்து வந்த பாதை. எனக்கு நிறைய ஃபோன்கள் பாருங்க, அக்கா நான் இவ்வளோ பாடு அனுபவிக்கிறேங்க்கா, இவ்வளோ லட்சம் கடன் இருக்குதுக்கா. ஹல்லேலூயா. வருமானத்துக்கு வழியே இல்லை, இல்லை திருமணம் எனக்கு என் பிள்ளைகளுக்கு பண்ண முடியலை.
அல்லேலூயா. பிள்ளை பீஸ் கட்ட முடியலை, சோதனையாக இருக்குது, ஏன் இந்த உலகில் வாழணும்னு சொல்லி அங்கே அழும் பொழுது உண்மையாகவே எனக்கு அழுக வந்துடும். ஏன்னா நான் அந்த பாடலை கடந்து வந்தபடினால நான் சோதிக்கப்படும் பொழுது ஆண்டு சமூகத்தில் உட்காந்து அழுவேன். நான் சோதிக்கப்படுறேன் ஏசப்பா, ஒருவேளை பாவத்தினால சாபத்தினால நான் சோதிக்கப்படுறேன்ப்பா, என்னை மன்னிங்கன்னு சொல்லி பாருங்கள். நான் அழுத நாட்கள் அதில் ஏராளமாய் உண்டு பாருங்க. அப்படி என்னோடு கூட ஆமென் சகோதரிகள் பேசும் பொழுது என் உள்ளம் உடையும், உடனே எனக்கு கண்ணீர் தான் வரும். நான் நிறைய பாருங்கள் மந்திரவாதத்தினால பாட அனுபவித்தேன். ஆமேன். நேருக்கு நேராக பாருங்கள் மந்திரவாதம், சர்ப்பம் வீட்டில் வந்து போராடும், வீட்டில் திருநீர் குங்குமம் அள்ளி கிடக்கும், நேரடியாக பாருங்கள் வீட்டுக்குள்ள பாம்பு வந்து கிடக்கும். அதில் இந்த உடக்கான் ஆம்பா நிறைய பாடு அனுபவித்தேன். தேங்காய் வந்து இருக்கும், சாப்பாடு பொங்கினா ரத்தமாய் மாறி போகும். நிறைய மந்திரவாதங்களை கடந்து வந்தபடினால இப்படிலாம் பாடுகள் சொல்லும் பொழுது எனக்கு தாங்கவே முடியாது, பீஸ் கட்ட முடியாதபடி நான் நிறைய நேரங்களில் ஆண்டவர் சமூகத்தில் அழுதுருக்கிறேன். கர்த்தர் எனக்கு நிறைய காக்காவை அனுப்பியிருக்கிறார் உதவி செய்வதற்கு. அல்லேலூயா. அதனால் பாருங்கள், யார் சொல்லி செபிக்கும் பொழுது நான் அனுபவிக்காத கஷ்டம் ஒன்றுமே இல்லை. மரணத்தையும் அனுபவித்தேன். அல்லேலூயா. அனுபவிக்காத கஷ்டம் ஒன்றுமே இல்லை பாருங்கள் வாழ்க்கையில். அதனால் சகோதரிகள் சொல்லும் பொழுது என் உள்ளம் உடைஞ்சிரும், அப்படியே அழுவேன். ஆண்டவரே, நான் அனுபவித்த பாடல்லவா, நான் அனுபவித்த கஷ்டம் அல்லவா, இவங்களை இன்னைக்கு தாங்கி கொள்ளுங்கப்பா. அல்லேலூயா. இவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அல்லேலூயா. செபிக்கிற பிள்ளைகிட்ட சொன்னால் பாருங்கள், அவங்க செபிப்பாங்க. நீங்கள் அல்லேலூயா, என் ஃப்ரெண்ட்ஸு இவங்க ஏதாவது எனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தைகளை பேசுவாங்க, எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணான்னு சொல்லி பாருங்கள். நல்லா விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு அங்கங்கே போய் பாருங்கள், கேமரா மாதிரி பரவி விட்டுருவாங்க. துர்செய்தியாக இது மாறிடும் பாருங்கள். அல்லேலூயா. ஆனால் அவர்கிட்ட சொல்லும் பொழுது சோதிக்கப்பட்ட அவர் நமக்கு இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அவர் சோதிக்கப்பட்டார் பாருங்க, அதனால தான் அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீ இந்த நாளில் நீங்கள் சோதிக்கப்படலாம், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். கர்த்தர் என்னை காக்கின்றார், எனது நிழலாயிருக்கின்றார், பகலினிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றார். ஹல்லேலூயா. சோதிக்கப்படுறேன்னு சொல்லி நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. உங்கள் சோதனையை மாற்றக்கூடிய தெய்வம் உண்டு. ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன். ஹல்லேலூயா. உதவி வரும் கண்மலை இயேசு பாருங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட மட்டும் நம்ம சொல்லும் பொழுது பாருங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அவன் பொன்னாக விளங்குன்னு சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. நீங்கள் சோதிக்கப்படலாம், ஆனால் நீங்கள் பொன்னாக விளங்குவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நானும் சோதிக்கப்படும் பொழுது வாழ்க்கையில் மனங்கசந்து அழும் பொழுதெல்லாம் அவன் உன்னை கொண்டு ஒரு பெரிய திட்டம் வச்சுருக்கிறம்மா, நீ செய்து முடிக்கணும், அதனால தான் நீ உடைக்கப்படுறா, அதனால தான் சோதிக்கப்படுறான்னு சொல்லுவார் பாருங்க. ஹல்லேலூயா. நீங்களும் இந்த வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையில் கூட அநேக சோதனைகளை, ஒன்றா ரெண்டா சோதனை, நாலு பக்கமும் எனக்கு சோதனை, என் வீட்டிலேயும் சோதனை, திருமணம் பண்ணி கொடுத்த என் பிள்ளையுடைய வீடுகளிலும் சோதனை, ஸ்கூலுக்கு போனால் அங்கே சோதனை, எங்கே போனாலும் சோதனையாக இருக்குது. இது எப்படி மேற்கொள்ள எனக்கு தெரியலையேன்னு சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், சோதிக்கப்படுகிற உனக்கு நான் உதவி செய்வேன் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் சொல்லுங்கள், அப்பா எனக்கு உதவி செய்ய வல்லவர் நீங்கள் இருக்கீங்கப்பா, நான் ஏன்ப்பா பயப்படணும், என்னை மாதிரி நீங்கள் சோதிக்கப்பட்டீங்கப்பா, அல்லேலூயா, எனக்கு நீங்கள் உதவி செய்ய வல்லவராக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை மேன்மைப்படுத்துவார். அந்த சோதனை உங்களுக்கு அல்லேலூயா அந்த தீமை நன்மையாய் மாறும். உங்கள் கண்ணீர் களிப்பாய் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. வனாந்தரத்தில் வயல்வெளியாய் ஆமேன் மாற்றவருக்கு வல்லமை உண்டு பாருங்கள். ஏதோ ஒரு வனாந்தரத்தில் கண்ணீர் பாதையில் கடந்து கொண்டு இருக்கலாம், கர்த்தர் அதையும் பாருங்க உங்களுக்கு களிப்பாக மாற்றுவார். வனாந்தரத்திலையும் வயல்வெளியாய் மாற்றவரால் முடியும் பாருங்கள். எந்த சோதனை இருந்தாலும் தேவனால் மாற்ற முடியும். ஹல்லேலூயா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. எல்லாம் அவரால் கூடும் பாருங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? இந்த காலை ஜெபத்தில் இருக்க அனைவர் மேலேயும் ஒரு அக்கினியை ஊற்றுங்கப்பா. பல விதங்களில் சோதனைகள் உடைய பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிறதுப்பா, அலமோதி கொண்டு வருகிறது ஏசப்பா. எப்படி இது மேற்கொள்ள, என்ன பண்ணுவோன்னு சொல்லி தெரியாதபடி கலங்கி நிற்கிறாங்கப்பா. இந்த நாளில் ஒரு அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீராக ராஜா. அந்த துன்பம் இன்பமாய் மாறட்டும் ஏசப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்க டேடி ஏசப்பா. எந்தெந்த காரியத்தில் தாங்க முடியாதபடி அல்லேலூயா கடந்து போக முடியாதபடி அழுது கொண்டு இருக்கிறாங்களோ அந்தந்த காரியத்தில் என் தேவன் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். சோதிக்கப்படுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு காரணமில்லாமல் சோதனைப்பா, காரணம் இருக்கிற ஒரு சோதனைகள் ஏசப்பா, எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு ஏசப்பா அற்புதங்களை செய்யுங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிச்சு என் தேவன் ராஜா அதிசயங்களை செய்யுங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. உங்களுடைய பிள்ளைகள் மேலே ஒரு ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க வைங்கப்பா. விசுவாசமான வார்த்தைகளை பேச வைங்க ஏசப்பா. விசுவாசத்தை ஹல்லேலூயா கொடுங்க ஏசப்பா. நன்றி, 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 நன்றி. வல்லம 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 இறங்கட்டும். உங்களுடைய அக்கினி இறங்கட்டும்.
அல்லேலூயா. காலைதோறும் உடைய கிருபை புதியது. புது கிருபை கொடுங்கப்பா, புது ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா, புது பலனை கொடுங்க ஏசப்பா. இந்த நாள் என்ன சோதனை வரப்போதோன்னு சொல்லி கலங்கி நிற்கிறாங்கப்பா. ஒரு சோதனை வராதபடி அந்த சோதனை சாதனையாக மாற்றும்படியா இப்பொழுது ஒரு ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க வைங்க ஏசப்பா. ஜெபாவி ஊற்றுங்கப்பா. சோதனைக்குட்படாதபடி ஒரு மணி நேரமாவது விடுத்தெறிஞ்சு ஜெபிக்க கூடாதுன்னு கேட்டீங்கப்பா. அந்த சோதனைக்குட்படாதபடி ஏசப்பா ஒரு ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க வைங்க ஏசப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்க, அற்புதங்களை காண பண்ணுங்க ஏசப்பா. உம்முடைய வழி நடத்துதல் அந்த குடும்பத்துக்கு உண்டாகட்டும் ஏசப்பா. உதவி செய்யுங்கப்பா. அந்த தீமை நன்மையாய் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். மந்திரவாதங்கள், பில்லி சூனி எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும் ஏசப்பா. அக்கினியை ஊற்றும், அக்கினியை ஊற்றும், தேவைகளை சந்தியும், வியாதிகளை மாற்றும், தரித்திரத்தை மாற்றும், கடனை மாற்றும். வேலை செய்கிற இடங்களில் உம்முடைய வல்லமை இறங்கட்டும், சமாதானம் இறங்கட்டும் ஏசப்பா. சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா. குடும்பங்களில் சமாதானத்தை ஊற்றுங்க ஏசப்பா. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும் ஏசப்பா. அதிசயங்களை காணப்படணும், அற்புதங்களை காணப்படணும் ஏசப்பா. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்து உயர்த்தி காட்டுங்க ஏசப்பா. அல்லேலூயா. எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கே நான் செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.